கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தவர்களாக, அவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக, அவனை வணங்கிய நிலையில் அல்லாஹுவின் ஆலயத்திலே நாம் எல்லாம் ஒன்று குழுவி இருக்கின்றோம். எத்தனையோ மக்கள் தங்களுடைய சொந்த பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே ஏக இறைவனை வணங்குவதற்கும் அவனை நினைவு கூறுவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் வாய்ப்பளித்த அல்லாஹுவை புகழுக்குரியவன். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நற்குணங்களை பூரணப்படுத்தவே நான் வந்திருக்கிறேன். அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலே சொல்லி காட்டுகின்றான், நபிமார்களை நாம் அனுப்பியதெல்லாம் அல்லாஹ் ஒருவன்தான், அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதை தான் அந்த நபிமார்கள் ஆரம்பத்தில் மக்களுக்கு சொன்னார்கள். அவர்கள் அனுப்பப்பட்டதற்கான மிக முக்கியமான நோக்கமே அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்ற அந்த தூது செய்தியை மக்களிடத்தில் சொல்வதற்காகத்தான். அல்லாஹுவின் தூதர் அவர்களும் அந்த தூது செய்தியை தான் மக்களிடத்தில் ஆரம்பத்தில் சொன்னார்கள். தன்னுடைய குடும்பத்தாருக்கு மத்தியிலே, தன்னுடைய ஊராருக்கு மத்தியிலே அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை, அவனைத்தான் வணங்க வேண்டும் என்ற செய்தியை தான் அல்லாஹுவின் தூதர் சொன்னாங்க. ஆனால் அல்லாஹுவின் தூதர் சொல்கிறாங்க, நான் நற்குணங்களை பூரணப்படுத்துவதற்காகத்தான் அனுப்பப்பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இரண்டுக்கும் முரண் இருக்கா அப்படின்னா முரண் இல்லை. யார் ஒருவர் அல்லாஹ் தான் தன்னுடைய கடவுள் என்று ஏற்றுக்கொண்டாரோ, அவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன் என்று ஏற்றுக்கொண்டாரோ, அல்லாஹுடைய தூதர் அவர்களா அவர்களா அல்லாஹுவின் தூதராக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டாரோ, அவர் தன்னுடைய குணங்களை நற்குணங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அல்லாஹ் ஒருவன் என்ற கோட்பாட்டுக்குள்ளே வந்துவிட்டால் அதற்கு பின்பு அவருடைய குணங்கள் எல்லாம், அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம், அவர் பிறரிடத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த நட்பு எல்லாம் எப்படி மாறணும்? நற்குணங்கள் மிளிர்ந்ததாக மாற வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. அந்த மக்களுக்கு நற்குணங்களை போதிப்பதற்காக தான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் நற்குணங்கள் எந்த அளவிற்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கு மிகவும் குறைவாகத்தான் நற்குணம் உள்ள மக்களை சந்திக்க முடிகிறது. ஏதோ ஒரு விதத்திலே தேவையில்லாத குணங்களை சுமந்தவர்களாகவும் பிறரிடத்திலே தன்னுடைய அந்த தீய குணங்களை காட்டக்கூடிய மக்களாகவும் தான் இன்றைக்கு மக்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நற்குணங்களை ஒரு ஏகத்துவவாதி தனதாக்கி கொள்ள வேண்டும். அப்படி நற்குணங்கள் தனதாக்கி கொண்டால்தான் அவன் கொண்ட கொள்கை நாளைக்கு அது வெற்றியாக வெற்றியாக மாறும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்ல பார்க்கிறோம்.
அப்போ இந்த நற்குணங்களிலே சிறந்த நற்குணம் எது அப்படின்னா பொறுமை என்ற நற்குணம் தான். இந்த பொறுமை என்ற நற்குணம் தான் ஒரு மனிதனிடத்திலே எத்தனை பெரிய நல்ல அமல்கள் இருந்தாலும் சரி, தொழக்கூடியவராக இருப்பார், மக்களுக்கு தான தர்மங்களை செய்யக்கூடியவராக இருப்பார், எல்லா நன்மைகளையும் தனதாக்கி கொண்ட தனக்கு சொந்தமாக்கி வைத்திருப்பார். ஆனால் அவர்கிட்ட பொறுமை இருக்காது. பொறுமை இல்லை என்று சொன்னால் அவருடைய ஏனைய நற்குணங்கள் எல்லாம் என்ன செய்யும்? அடிபட்டு போயிடும். ஒரு தர்மம் செய்யக்கூடியவராக இருப்பார், ஏதோ ஒரு நேரத்திலே சில பிரச்சனையின் போது அவசரப்பட்டு என்ன செஞ்சிருவார்? தன்னுடைய தர்மத்தை வெளிக்காட்டி விடுவார். நான் உனக்கு அதெல்லாம் செய்யலையா, எனக்கு போய் நீ நன்றி கெட்டவனா நடந்துக்கிறிய அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வார்? மக்களுக்கு மத்தியில் பேச ஆரம்பிச்சிருவார். அப்போ இது போன்ற நற்குணங்கள் அவருக்கு இருந்தாலும் அந்த நற்குணங்களில் தலையாயதும் சிறந்ததுமாக விளங்கக்கூடியது பொறுமை தான். ஆனால் இன்னைக்கு நம்மகிட்ட இல்லாத ஒன்றும் அதான். பெரும்பான்மையான மக்கள்கிட்ட சும்மா சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் பொறுமை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் பொறுமை என்பது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் பிரச்சனையை சந்திக்கின்ற போது, இழப்புகளை சந்திக்கும் போது, அவன் பிறரால் துன்பப்படுத்தப்படும் போது, துயரப்படுத்தப்படும் போது ஆரம்ப நிலையிலே என்ன செய்யணும்? அவன் பொறுமை காக்கக்கூடியவனாக மாறிடணும். அவன் பொறுமையாளராக இருந்தார் என்று சொன்னால் அந்த பொறுமைக்கு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன இருக்கு? நன்மை இருக்குன்னு சொல்றாங்க அல்லாஹ்வின் தூதர். அப்படி பொறுமை இழந்தால் அவர் என்ன செய்யறாரு? நன்மை இழந்து விடுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. நாம நினைச்சிட்டு இருக்கோம் பொறுமை என்பது ஒரு நம்மளுடைய உள்ள நற்குணங்கள், நம்மளுடைய குணாதிசயம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே இந்த பொறுமை ஒரு வணக்கமாக கணக்கில் எடுக்கப்படும். அப்படி வணக்கமாக கணக்கில் எடுக்கப்படுவதால் தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நாம் இப்போ தொழுதுட்டு இருக்கோமா இல்லையா? ஐங்காலம் தொழக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அதே போலவே இன்றைக்கு இரவு தொழுகையில் இங்கே குழுவி இருக்கிறோம். இன்ன பிற தொழுகைகளை, சுன்னத்தான தொழுகைகளை தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம். உபரியான வணக்கங்களை அல்லாஹ்வுக்கு என்ன செய்யும்? நன்மை எதிர்பார்த்து தொழக்கூடிய மக்களாக இருக்கும். இப்படி தொழக்கூடிய தொழுகைகளை எவ்வளவு பேணுதலாக நாம் தொழுகிறோம். காரணம், இது வணக்கம். இந்த வணக்கத்திற்கு அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறோம். இந்த தொழுகையோடு சேர்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? எப்படி வக்கீமுஸ்ஸலா வ ஆத்து ஸகாத், தொழுகையை நீங்கள் பேணி தொழுவார்கள், நாம் வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் தர்மம் செய்வார்கள். எப்படி தொழுகையையும் தர்மத்தையும் அல்லாஹ் ஜக்காத்தையும் ஒன்று சேர்த்து சொல்றானோ அது போலவே பல இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த தொழுகையையும் பொறுமையையும் சேர்க்கிறான் அல்லாஹ். தொழுகை எப்படி வணக்கமோ அதுபோலவே பொறுமையும் வணக்கம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பல வசனங்களில் அதுபோல் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னஹா லா கபீரத்தன் இல்லா அலல் ஹாசிரு. இன்னைக்கு கூட இமாம் அந்த வசனத்தை ஓதினார். அப்போ இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்ன செய்யுங்க, அல்லாஹ்ட்ட உதவியை தேடுங்கள்.
இது யாருக்கு தெரியுமா பாரமா இருக்கும்? யார் அல்லாஹுக்கு பணிந்து நடக்க வேண்டாம் என்று நினைக்கிறாரோ, அல்லாஹுக்கு பணியை மறுக்கிறாரோ அவருக்கு தான் பாரமா இருக்கும். இப்போ நாமெல்லாம் அல்லாஹுக்கு பணியை அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோமா? அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பகல் முழுவதும் பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே நாளை சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய தற்ப பொருளாதாரத்தை என்ன செய்கிறோம், அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இந்த மார்க்கத்திற்காக உழைக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே நன்மை வேண்டும் என்று சொன்னால் அப்ப நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றான், எனக்கு நீங்கள் கட்டுப்பட்டவராக இருந்தால் நீங்கள் தொழுகையாளியாகவும் பொறுமையாளராகவும் இருக்கணும். இந்த தொழுகையும் பொறுமையும் யாருக்கு பாரமா இருக்கும் அப்படின்னா, யார் நமக்கு பணிந்து நடக்க மாட்டாரோ அவருக்கு தான் பாரமா இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகின்றான். அதுபோலவே இன்னொரு வசனத்தை சொல்லி காட்டும், யா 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 அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னஹா இன்னல்லாஹ மாஸ் சாபிரின். நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறதை பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு நம்மகிட்ட அந்த பொறுமை இருக்கு. இத்தனை அல்லாஹ் உயர்வாக ஒரு வணக்கமாக சொல்லக்கூடிய அந்த பொறுமை நம்மகிட்ட இல்லை. எல்லாவற்றிற்கும் பொறுமை அந்த மக்களாக இருக்கிறோம். பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுன்னு சொல்றோம். அல்லாஹ் சொல்லுவதே எல்லையை மீறும் போது நீ பொறுமையா இருக்கணும்னு தான் சொல்றான். உன்னுடைய கோபம், உனக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள், உனக்கு ஏற்படக்கூடிய தீங்குகள் எதுவாக இருந்தாலும் ஒரு வரையறையை தாண்டும், இதற்கு மேல் பொறுக்க முடியாத நிலை வரும். அந்த நிலையில் தான் நீ பொறுக்கணும்னு நல்லா சொல்றான். நாம் நினைச்சிக்கிட்டு இருக்கோம், ஏதோ நமக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஒரு தீங்கு நடந்துருச்சு, ஒரு ஒரு அநியாயம் நடந்துருச்சு, அந்த நேரத்தில் நான் அநியாயத்தை பொறுத்துட்டு இருந்தேனா இல்லையா அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு எல்லா விதத்திலும் உரிமை இருக்கும் எதிர்த்து களமாட, அந்த இடத்திலும் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் நல்லா சொல்றோம். அப்படி நீங்கள் பொறுமை காத்தால்தான் அது வணக்கமாக அல்லாஹ்விடத்திலே பதிவு செய்யப்படும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், தொழுகை எப்படி ஒருவருக்கு பாங்கு சொல்லிவிட்டால் தொழ வேண்டும் என்ற அந்த தொழுகை கடமையாகிறதோ, அதுபோலவே ஒருவருக்கு பொறுமை, ஒருவருக்கு கோபம் வரும்போது, ஒருவர் சிக்கலில் சிக்கும் போது, அவருக்கு பிரச்சனைகள் ஏற்படும் போது, மன உளைச்சலில் அவர் இருக்கும்போது, பிறரால் எல்லையில்லா துன்பங்களை அடையும் போது அல்லாஹ் சொல்றான், அப்பொழுது உங்கள் மீது பொறுமை கடமையாவது, நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது அல்லாஹ்விடத்தில் நன்மையாக பதிவு செய்யப்படும் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அல்லாஹ் எவையெல்லாம் எவையெல்லாம் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்ல, இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் பொறுத்துக்கலாம், இதுக்கெல்லாம் பொறுக்கக்கூடாதுன்னு பட்டியல் இருக்கும். சின்ன சின்ன விஷயமா வச்சுட்டு இதெல்லாம் பொறுத்துக்கலாம்ப்பா, பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும்போது இதுக்கெல்லாம் நம்ம பொறுக்கணும்னு அவசியம் இல்லை, இதற்கெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், நமக்கு என்ன செய்யலாம், உரிமை இருக்குது, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், சொல்லுறோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், வல நபுலு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வ சமராத் வ பஷ்ஷிரி சாபிரீன். நல்லா சொல்லி காட்டுகின்றான், உங்களை ஓரளவு பயம் மற்றும் பசியை கொண்டும் செல்வங்களை உங்களிடத்திலிருந்து பறிப்பதிலிருந்தும் உயிர்களை பறிப்பதிலிருந்தும் உங்களுடைய வியாபாரத்தை குறைப்பதிலிருந்தும் விளைச்சல்களை குறைப்பதிலிருந்தும் நாம் உங்களை சோதிப்போம். அந்த சோதனையின் போது யார் பொறுமையாக இருக்கிறாரோ பஸ்ஸிரி சாபிரின், அவருக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்க நல்லா சொல்லி காட்டுகின்றான். அப்போ ஒரு மனுஷனுக்கு பயம், பசி, அவனுடைய செல்வங்கள்லாம் என்ன செய்ய அவனை விட்டு போவது, விளைச்சல்கள் குறைவது, அவனுடைய அவனுடைய உயிருக்கு உயிரான பிள்ளைகள், தன் பெற்றோர்கள் அவன் மரணிப்பது, இவையெல்லாம் ஒரு மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாத விஷயம். மிகப்பெரிய பேரிழப்பு அவனுக்கு ஏற்படும். என்ன செய்யுமா, வியாபாரத்தை ஒரு ஒரு முப்பது ஆண்டுகாலம் நாற்பது ஆண்டு காலம் அதிலே உழைத்து அதிலே கட்டமைத்து மிகப்பெரிய ஒரு வியாபாரத்தை உருவாக்கியிருப்பான். அந்த ஒரு வியாபாரத்தை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவான். அப்படியே ஆசை ஆசையே வளர்த்த பிள்ளைகள், பெற்றோர்கள், மனைவிகள் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன செய்வான், அவர்கள் உயிரை எல்லாம் என்ன எடுத்துருவான். அப்படி எடுக்கும்போது மனிதன் நிலை குலைந்து போவான். அந்த நேரத்திலும் என்ன செஞ்சிடக்கூடாது, பொறுமை இழந்து விடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எவையெல்லாம் ஒரு மனிதனுக்கு மிக உச்சமான கஷ்டமோ அந்த கஷ்டத்தை எல்லாம் பட்டியலிடக்கூடிய அல்லாஹ் சொல்றான். அந்த போன்ற கஷ்டங்களில் எல்லாம் நீங்கள் எப்படி இருக்கணும், பொறுமையாளர்களாக இருக்கணும். இந்த பொறுமை இருக்கா இல்லையா, இந்த பொறுமை தான் நம்முடைய ஈமானிய உறுதியை எடைபோடும். நம்ம ஈமான் கொண்டிருக்கோமா இல்லையா, அல்லாஹ்வை நம்புவது போலவே, அவருடைய தூதர்களை நம்புவதை போலவே, வேதத்தை நம்புவதை போலவே, வானவர்களை நம்புவதை போலவே, நாளை மறுமை இருக்கு என்பதை ஆணித்தரமாக நம்புவது போலவே விதியை நம்பக்கூடிய மக்களாக இருக்கிறோமா இல்லையா? அப்படி விதியை நம்பக்கூடிய மக்களாக இருந்தால் நமக்கு என்ன வரணும், நடந்து முடிந்த காரியங்கள் எதுவும் என்னுடைய முயற்சியாலோ என்னுடைய முயற்சி இன்மையாலோ நடந்ததில்லை, இது ஏக இறைவனுடைய விதியில் உள்ளது. அவன் அதை நான் எப்படிப்பட்ட முயற்சி செய்திருந்தாலும் சரி, எவ்வளவு பொருளாதாரங்களை அதற்காக செலவு செய்திருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரத்தை அதற்காக நான் என்ன செய்ய பயன்படுத்தி இருந்தாலும் சரி, என் இறைவனின் விதிதான் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு மனுஷன் நம்புறானா இல்லையா? அப்படி நம்புவதுதான் ஈமானிய உறுதி. நாம் நம்பக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்களா இல்லையா, அதை நான் ஒரு மணி ஒரு முஸ்லீம் இதெல்லாம் நம்பணும். இப்படி நம்பினால்தான் அவன் முஸ்லீமாக இருக்க முடியும். நம் ஈமானிய உறுதி எப்படி இருக்கிறது என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் அந்த பிரச்சனையை நமக்கு முன்னாடி கொண்டு வைக்கிறான். நம்ம கஷ்டங்களை தர்றான், துன்பங்களை தர்றான், துயரங்களை தருகிறான். அப்படி அந்த துன்பங்கள் நமக்கு வந்து அதற்கு முன்னெச்சரிக்கையாக நாம் எவ்வளவு பெரிய முயற்சி வேணாலும் எடுக்கலாம். அதிலிருந்து தப்பிப்பதற்கு, அது நடக்காமல் இருப்பதற்கு எவையெல்லாம் அல்லாஹ் அனுமதித்த வழிகள் இருக்கிறதோ அத்துணை வழிகளையும் கையாள முடியும்.
ஆனால் நடந்து முடிந்து விட்டது என்று சொன்னால் அதில் நமக்கு என்ன செய்ய முடியாது, எந்த உரிமையும் நமக்கு இல்லை. என்னுடைய முயற்சியினாலோ என்னுடைய உழைப்பினாலோ என்னுடைய பணத்தினாலோ அதிகாரத்திலோ நடக்காது. இவற்றையெல்லாம் வச்சு நடக்காம செய்ய முடியாது, நடக்க நடக்கவும் செய்ய முடியாது, அதை தடுக்கவும் முடியாது. அப்ப அப்படிப்பட்ட நிலையில நம்ம என்ன செய்யணும், அந்த விஷயத்தை பொறுத்து கொண்டு நாம் பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மோடு சாபிரின், அல்லாஹ் என்ன செய்யறான், நம்மோடு பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். பஷீரி சாபிரின், இப்படிப்பட்ட பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்க. எதை பத்தின நற்செய்தி எல்லாம் சொல்றான்? பஷீர் இல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத்தி அன்னலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரீமின் தஹ்தியல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கங்கள் அவர்களுக்கு உண்டு. அதில் என்ன செய்வாங்க, அவங்க நிரந்தரமாக இருப்பார்கள், என்றென்றும் அதிலே நிலைத்து இருப்பார்கள். எல்லாம் சொல்வதை பார்க்கணும். சொர்க்கம் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்கு வாழும்போது சிலருடைய வாழ்வாதாரம் எப்படி நல்லா வச்சிருக்கான், ரொம்ப கீழே வச்சிருக்கான். சிலருடைய அந்த லைஃப் ஸ்டைல என்ன வச்சிருக்கான், அல்ல ரொம்ப உயரமான இடத்துல வச்சிருக்கான், சகல வசதிகளோடு வாழ்வார்கள். சிலருக்கு இங்க என்ன இருக்காது, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் இருக்கும், துயரம் இருக்கும், நல்ல இருப்பிடம் இருக்காது, நல்ல உடை இருக்காது, நல்ல வாகனம் இருக்காது, நல்ல வீடு இருக்காது. இந்த மக்கள் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கக்கூட பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை சொர்க்கம் மாதிரி தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எந்த கண்ணும் பார்த்திராத எந்த உள்ளமும் சிந்தித்திராத ஒன்றை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், நாளைக்கு உங்களுக்காக தயார் செஞ்சு வச்சிருக்கான். இந்த உலகத்துல ஏழையா வாழ்ந்தாலும் சரி, பணக்காரனா வாழ்ந்தாலும் சரி, அவ படித்தவனாக இருந்தாலும் சரி, பாமரனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, அவன் இந்த உலகத்திலே அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால் அவன் எல்லா நிலையிலும் பொறுமையாளனாக இருந்தான் என்று சொன்னால் பஷீர் சாபிரின் நற்செய்தி, சொர்க்கம் குறித்த நற்செய்தி அவனுக்கு நீங்க சொல்லுங்க. அந்த சொர்க்கம் என்பது யாருமே என்ன செய்ய முடியாது, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு அனுமானிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்காக தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அப்ப நம்மளுடைய நம் பிரச்சனைகளை சந்திக்கும் போது அல்லாஹ் சொல்றான், அதையும் சொல்றான், உங்களை அல்லாஹுடைய அல்லாஹ் நாடியதை அன்றி எந்த ஒன்றும் உங்களை அணுகாது. இது போன்ற வசனங்கள் எல்லாம் ஆழமாக உள்ளத்துல பதிய வச்சுக்கணும். அவைதான் நம்ம உள்ளத்தை என்ன செய்யும், வளப்படுத்தும். பிரச்சனைகளின் போது அப்படியே பொங்கி எழாமல் அமைதியாக்கும். அப்ப அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுடைய நாட்டமின்றி எந்த ஒன்றும் எங்களை அணுகாது என்று என்ன செய்வாங்க, நம்ம இது நம்பிக்கையாளர்கள் இப்படித்தான் அவர்கள் நம்புவார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகின்றான். அதே போலவே அல்லாஹ் கூடுதலாக சொல்றான், அவர்களுக்கு அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவங்க சொல்லுவாங்க, எந்த துன்பம் அவர்களுக்கு ஏற்பட்டாலும் நாங்களே அல்லாஹுக்குரியவர்கள் தான், இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ போறதில்லை, எப்பொழுது வேண்டுமானாலும் நாங்கள் அல்லாஹ் இடத்தை போயிடுவோம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில துன்பங்கள் எங்கள் என்ன செஞ்சிடும், வகாலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் அப்படித்தான் கூறுவார்கள், நாங்களே அல்லாஹுக்குரியவர்கள், நான் என்ன செய்வோம், நாங்கள் அல்லாஹ்விடமே திரும்பக்கூடியவன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்றான், இப்படி ஒரு மனிதனுடைய உள்ள மாறிவிட்டால் அவன் எல்லா காரியங்களையும் பொறுமையாக இருந்தால் சொல்றான், இத்தகையோர் தான் உலாயிக்க அலைஹிம் சலவாத்தும் மின் ரப்பிஹிம் ரஹ்மான் வ உலாயிக்க ஹுமுல் உலாய்க ஹுமுல் முஹ்ததீன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்டவர்கள் தான் இறைவனிடத்திலே, இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இறைவனிடத்திலே மன்னிப்பும் அருளும் உள்ளது. இவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் சொல்றான். அப்ப இந்த பொறுமை என்பது சாதாரண விஷயம் இல்லை. நம்மகிட்ட சாதாரணமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, இல்லாத ஒன்றாக மாறிவிட்டது. அப்ப நாம் என்ன செய்யணும், வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையின் போதும் பொறுமை காக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். இப்படி பொறுமை காப்பதினால் அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். நாளைக்கு அல்லாஹ்வுடைய சுப செய்தி நமக்கு இருக்குது, சொர்க்கம் இருக்குது. இந்த உலகத்திலும் கண்ணியமான மக்களாக நாம் வாழ்வதற்கு அதுவும் அதுவும் என்ன செய்யும், ஒரு வாய்ப்பாக அணை அமையும். எனவே பொறுமை என்பது வணக்கம். அதை எப்பொழுதெல்லாம் நம்முடைய துன்பங்கள் துயரங்கள் உச்சத்தை தொடுகிறதோ அப்பொழுதெல்லாம் நம்மகிட்ட இருக்கணும், அதை தான் வெளிப்படுத்தணும். பொறுமையாளர்களாக இருந்து நாளை அல்லாஹ் இடத்தில் கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.